இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
ஆஹா.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா இந்த திராவிட அரசியல் தலைவர்களுக்கு தங்களோட பெயருக்கு முன்னாடி அடைமொழி வச்சு கூப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். உதாரணமா தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, அம்மா Jayalaitha இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். மக்கள் கூப்பிடுறாங்களோ இல்லையோ அவங்களே இந்த மாதிரி பட்டத்தை அவங்களோட பெயருக்கு முன்னாடி போட்டுப்பாங்க. அந்த வரிசையில சமீபத்துல இணைஞ்சிருக்காரு அப்பா ஸ்டாலின். பொதுவா நாம நம்மளோட உண்மையான அப்பாவை தவிர வேற யாரையும் அப்பா அப்படின்னு கூப்பிட மாட்டோம். நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கள, ரொம்ப நெருக்கமா இருக்கவங்கள மட்டும்தான் அப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனா அப்பா அப்பான்னு ஸ்டாலின் எல்லாரும் கூப்பிடுறதா அவங்களே ஆளுங்களை செட் பண்ணி ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. எப்படி அவங்களே ஆளுங்களை செட் பண்ணி ஈவராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் ஸ்டாலினுக்கும் அப்பா அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனா இப்படி அப்பா அப்பான்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறவரோட ஆட்சியில தான் நாளுக்கு நாள் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நாம வெளியிட்ட திராவிட தலைவர்களின் லீலைகள் அப்படிங்கிற காணொலியில 2-3 முக்கியமான தகவல்களை சொல்லாம விட்டுட்டோம். அதையும் இந்த பதிவோட இறுதியில பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
1/3/2025 அன்னைக்கு த நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஆங்கில இதழ்ல திடுக்கிட வைக்கும் ஒரு கட்டுரையை படிக்க நேர்ந்தது. அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டுல தமிழ்நாட்டுல மட்டும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சுமார் 6975 போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 52% அதிகம். அது மட்டும் இல்லாம 2020ல 3090 இருந்த வழக்குகள் 2021ல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது 45% உயர்ந்தது. அதன் பிறகு வருடத்துக்கு 4000ல இருந்து 5000 வழக்குகள் பதிவாயிட்டு இருந்தது. ஆனா கடந்த ஆண்டு 6975 போக்சோ வழக்குகள் தமிழ்நாட்டுல மட்டும் பதிவாயிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 52% அதிகம். இப்படி திமுக ஆட்சியில போக்சோ வழக்குகள் அதிகமா பதிவாகுது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமா நடக்குதா அப்படின்னு ஊப்பிகள் கிட்ட கேட்டா அதுக்கு அவங்க எங்க தளபதி ஆட்சியில பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமா வந்து வழக்கு கொடுக்கறாங்க, வழக்கு தொடுத்தா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கைய நாங்க அவங்க மனசுல விதைச்சிருக்கோம் அப்படின்னு விதவிதமா உருட்டுறாங்க. ஆனா அவங்க இப்படி உருட்டுறது பொய் அப்படின்னு இந்த கட்டுரையில வெளியான தகவல் சொல்லுது. அதாவது நேரடியா காவல் நிலையத்துல பதிவான போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கை கடந்த 2022ல 88%, 2023ல 84%, 2024ஆம் ஆண்டுல அது 77% ஆண்டுக்கு ஆண்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது மக்கள் நேரடியா காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுது இந்த கட்டுரை.
அதே நேரத்துல சமூக நலத்துறை மற்றும் மருத்துவமனையில இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் சிகிச்சைக்கு போகும்போது அவங்க காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இப்படி இவங்க மூலமா வழக்கு பதிவது அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு சொல்லுது இந்த கட்டுரை. அது மட்டும் இல்லாம இப்படி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி கர்ப்பமான பெண்களின் எண்ணிக்கை 2023ல 267 இருந்தது. ஆனா இது 2024ல அப்படியே 2 மடங்காகி 526 இருக்கு. அதாவது கடந்த ஆண்டு நடந்த 6975 பாலியல் வன்கொடுமையில கிட்டத்தட்ட 526 குழந்தைகள் கர்ப்பமாயிருக்காங்க. இப்படி பெண்களுக்கு எதிராக, அதுலயும் குறிப்பா 18 வயதுக்கு கீழே உள்ள பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த ஆண்டும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. கடந்த 2 மாதங்கள்ல மட்டும் எக்கச்சக்கமான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா அரசு பள்ளிகள்ல படிக்கும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. கடந்த 2-3 மாதத்துல பதிவான ஒரு சில வழக்குகளை பத்தி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரியில 8வது படிக்கிற மாணவிய அந்த பள்ளியை சேர்ந்த 3 ஆசிரியர்கள் பள்ளியில இருக்கிற கழிவறையில வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சதால அந்த பெண் கர்ப்பமாயிருக்காங்க. அதே போல பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திருப்பூர்ல அரசு பள்ளியில பயின்ற மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததால கணித ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இது நடந்த 5 நாள்ல பிப்ரவரி 15 அன்னைக்கு அரசு பள்ளியில படித்த 3 மாணவர்கள் அந்த பள்ளியில 7வது படிச்ச பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இதுக்காக அவங்க 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல ஜனவரி 24ஆம் தேதி திண்டுக்கல்ல அரசு பள்ளியில படிச்ச மாணவிக்கு அந்த பள்ளியின் Tamil ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. இதே போல பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு அரியலூர்ல இருக்கிற அரசு பள்ளியில 6வது படிக்கிற மாணவிக்கு அந்த பள்ளியில Tamil ஆசிரியர் இருந்த சுரேஷ் அப்படிங்கிறவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. வெளியில சொன்னா கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு வேற மிரட்டி இருக்காரு. வயசு வித்தியாசம் கூட பார்க்காம 3வது படிக்கிற பள்ளி குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. பள்ளிப்பட்டியில ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் இருந்தவர். அவருக்கு 52 வயது. இதே போல நாகர்கோயில்ல இருக்கிற அரசு பள்ளியில ஆசிரியரா இருந்தவர் அங்க இருந்த பல மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 15 பேர் இது வரைக்கும் அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. அரசு பள்ளியில தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா தனியார் பள்ளிகள்லயும் இதே நிலைமை தான். மணப்பாறையில இருக்கிற தனியார் பள்ளியில 4வது படிச்சுட்டு வந்த பச்சை குழந்தைக்கு அந்த பள்ளியின் நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர் உட்பட 5 பேர் தொடர்ந்து பாலியல் தொல்லைகள் கொடுத்திருக்காங்க. இதனால கோபமடைந்த அந்த ஊர் மக்கள் பள்ளிக்கூடத்தை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இதே போல சங்கரன் கோவில்ல இருக்க தனியார் பள்ளியில படிச்ச +2 மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததற்காக அந்த பள்ளியின் ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்காரு. பள்ளிக்கூடத்துல இப்படி நடக்குது அப்படின்னா வேலியே பயிர மேயறது போல சில காவல்துறையினரும் இதே மாதிரியான பாலியல் வன்கொடுமைகளை செஞ்சுட்டு வராங்க. கரூர் பக்கத்துல 16 வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சதற்காக ஒரு காவலர் போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல சென்னையில போலீஸ் கிட்ட வழி கேட்கறதுக்காக போன 13 வயது சிறுமிய போலீஸ் பூத்திலேயே வச்சு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு ராமன் அப்படிங்கிற காவலர். அது மட்டும் இல்லாம கிளாம்பாக்கத்துல பஸ் ஏறுறதுக்காக காத்திருந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த 16 வயது பெண்ணை ஆட்டோல வச்சு கடத்த பார்த்திருக்காங்க. நாகர்கோயில்லையோ அரசு பேருந்துல பயணம் செஞ்ச பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அந்த பேருந்தின் நடத்துனர்.
அதே போல 2023ல தன்னோட பள்ளியில படிச்ச 5 வயசு பச்சை புள்ளைக்கு கடலை மிட்டாயை கொடுத்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு திமுகவின் கவுன்சிலர். இவரை போலவே இன்னொரு திமுக கவுன்சிலரும் 14 வயது பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததால கைது செய்யப்பட்டிருக்காரு. இதனால பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே தமிழக பெற்றோர்கள் பயந்துட்டு இருக்காங்க. உங்க குழந்தைகளை தனியார் பள்ளிக்கு அனுப்புறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த பள்ளியோட ஓனர் திமுக காரரா இருக்காரான்னு பாத்துங்க. இப்படி நாளுக்கு நாள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் வாழ ஆபத்தான மாநிலமா மாறிட்டு வருது தமிழ்நாடு. அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க இந்த திராவிடர்கள். பெண்களால வெளியில தலை காட்ட முடியல. பள்ளிக்கூடத்துக்கு போனா அங்க வாத்தியார் தொல்லை, பஸ்ல போனா கண்டக்டர் தொல்லை, புகார் கொடுக்க போனா போலீஸ் தொல்லை. இத்தனைக்கும் காவல்துறைய தன்னோட நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு திராவிட அரசரான அப்பா ஸ்டாலின். இப்படி கடந்த 4 ஆண்டுகளா தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தலைவிரிச்சு ஆடுது. ஆனா இப்போ சீமானுக்கு எதிராக பொங்குன திடீர் பெண்ணிய போராளிகளான Kanimozhi, ஜோதிமணி, சுதா, உ வாசுகி, அப்புறம் மாதர் சங்கம் இவங்க யாருமே இத பத்தி வாயே திறக்கல. ஆனா இதே கும்பல் 2026ஆம் ஆண்டு, அதாவது அதிமுக ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஹத்ராஸ்ல ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சு எரிச்சு கொன்னதுக்கு நீதி கேட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்தினாங்க. ஆனா இப்போ அவங்க தலைமையேற்ற கூட்டத்திலேயே காவலுக்கு இருந்த பெண் காவலரை பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். இதை பத்தி கேட்டா எல்லாத்தையுமே நாங்க கண்காணிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு அலட்சியமா பதில் சொல்றாங்க Kanimozhi. இப்படி சீமானுக்கு எதிராக பொங்குன இந்த பெண் போராளிகள் யாருமே இந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கல. ஆனா இது எல்லாத்தையும் கண்டிச்சு மிக காட்டமான அறிக்கை விட்ட ஒரே தலைவர் சீமான் மட்டும்தான். அதாவது 7/2/2025 அன்னைக்கு 3 பக்க அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாரு. அது தமிழகத்தின் முன்னணி நாளிதழ்களான விகடன், தினமலர், தினத்தந்தி, IBC Tamil Nadu போன்ற பல்வேறு பத்திரிகைகளை வெளியிட்டாங்க. பள்ளி அறை எங்கும் பாலியல் கறைகள், பாதிக்கப்படும் பெண் குழந்தைகள், வேதனையில் பெற்றோர்கள், வேடிக்கை பார்க்கும் திமுக அரசு, அலட்சியமாக அல்வா சாப்பிடும் முதல்வர் அப்படிங்கிற தலைப்புல அவர் வெளியிட்ட அறிக்கையில, திமுக ஆட்சியில் பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழக மாணவி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படும் கொடுமைகள் வார்த்தைகளால் சொல்லி மாளக்கூடியதல்ல. அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி கலைஞர் பேருந்து நிலையம் வரையில் பெண்கள் எங்குமே பாதுகாப்பாக செல்ல முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கொடுஞ்சூழல் நிலவுகிறது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்த பாலியல் வன்கொடுமைகளை வரிசையா பட்டியலிடுறாரு. அந்த அறிக்கையை முடிக்கும் போது, வீட்டை விட்டு வெளியில் சென்ற பெண் குழந்தைகள் மீண்டும் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களா என்று பெற்றோர் ஒவ்வொருவரும் நாளும் பரிதவிக்கும் கொடுமையான நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை தள்ளிவிட்டது திமுக அரசு. பெண்களுக்கு எதிரான இத்தனை கொடுமைகளையும் தடுக்க தவறி கை கட்டி வேடிக்கை பார்க்கும் திமுக அரசு பெண் சுதந்திரம், பெண்கள் பாதுகாப்பில் முதலிடம் என்றெல்லாம் பேசுவதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்றே இல்லாமலாக்கி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலமாக மாறி இருப்பதுதான் திமுக அரசின் 4 ஆண்டு கால சாதனையா? இதுதான் உலகம் வியக்கும் திராவிட மாடல் ஆட்சியா? பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் காவல்துறையை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்படும் பள்ளி குழந்தைகள் பற்றி துளியும் கவலையின்றி திருநெல்வேலியில் அல்வாவை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதனையின் உச்சம். இனியும் இத்தகைய மெத்தன போக்கு தொடர்ந்தால் பெண்களும் குழந்தைகளும் பெற்றோரும் அல்லற்பட்டு ஆற்றாது சிந்தும் வேதனை கண்ணீரின் வெப்பத்தில் திமுக ஆட்சி அழிவது உறுதி அப்படின்னு மிக காட்டமான அறிக்கையை வெளியிட்டாரு. இப்படி சீமான் வெளியிட்ட கண்டன அறிக்கை ஊடகங்களை வெளியாகி பெரும் பரபரப்பானது. இத திமுக அரசால பொறுத்துக்க முடியல. இப்படி சொல்ற உண்மையிலேயே ஒரு பாலியல் புகார் இருக்கு அப்படின்னு வழக்கம் போலவே திராவிடத்தின் கடைசி நம்பிக்கையான விஜயலட்சுமி கூட்டிட்டு மறுபடியும் வந்தாங்க. இப்படி அறிக்கை வெளியான 2 வாரங்கள்ல சீமான் மீது விஜயலட்சுமி வச்சு மறுபடியும் பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பிச்சாங்க. இதுல இருக்க தேதிகளை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதாவது சீமான் அறிக்கை கொடுத்தது பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி. 2 வாரம் கழிச்சு, அதாவது பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தன் மீதான வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சீமான் கொடுத்த புகாரை தள்ளுபடி செஞ்சு 12 மாதங்களுக்குள்ள வழக்கை விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொன்னது உயர் நீதிமன்றம். எப்படான்னு காத்துட்டு இருந்த காவல்துறை இப்படி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து நாலே நாள்ல, அதாவது 27/2/2025 அன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சீமானுக்கு சம்மன் கொடுத்தாங்க. ஆனா சீமான் தரப்பு வழக்கறிஞரோ கட்சி பணி சார்பா நான் சுற்றுப்பயணத்துல இருக்கிறதுனால ஒரு வாரம் கழிச்சு வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் முடியாது, உடனே நாளைக்கே வந்து ஆஜராகணும் அப்படின்னு மறுபடியும் அடுத்த நாளே இன்னொரு சம்மனை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்காம அவரோட வீட்டு வாசல்ல ஒட்டுனது காவல்துறை. அதன் பிறகு அதை கிழிச்சு போட்டவங்களை அத்துமீறி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிச்சு இழுத்துட்டு போனது எல்லாருக்கும் தெரியும். இதனால அடுத்த நாளே சீமான் காவல்துறையில ஆஜராகி தன் தரப்பு விளக்கங்களை கொடுத்தாரு. ஆனா அடுத்த நாலே நாள்ல, அதாவது 3/3/2025 அன்னைக்கு இது அரசியல் ரீதியா புனையப்பட்ட ஒரு வழக்கு, 14 வருடம் ஆகியும் இது ஏன் இன்னும் தீர்த்து வைக்கப்படாம இருக்கு அப்படிங்கறத காரணம் காட்டி இந்த வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்தது உச்ச நீதிமன்றம். இப்படி எங்க ஆட்சியை நீ குறை சொல்றியா, இரு இதே மாதிரியான வழக்க உன் மேலே போடுறோம் அப்படின்னு சீமான அசிங்கப்படுத்த நினைச்சது திமுக அரசு. இதுக்காக திமுக போற எலும்பு துண்டை வாங்கி திங்கிற பல்வேறு அமைப்புகள் சீமானுக்கு எதிராக குரல் கொடுத்தது. இப்படி திமுக அரசுக்கு எதிராக யாராவது ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னா அவங்களை இந்த மாதிரியான போலி பரப்புரைகள் மூலமா அடக்க நினைக்குது திமுக அரசு. இப்படி அடுத்தவங்க மீது பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிற திமுக தலைவர்கள் எப்படிப்பட்ட ஒழுக்கமானவர்கள் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவுல விரிவா பார்த்தோம். அதுல விட்டு போன 2-3 தகவல்களை இப்ப பார்க்கலாம். முதலாவதா, திருமணமாகி கல்யாண வயசுல பையன் இருந்தும் சசிகலா புஷ்பாவுக்கு பேன் பார்த்துட்டு இருந்தாரு திமுகவின் திருச்சி சிவா. அதே போல 2016ஆம் ஆண்டு ஒரு பெண்ணோட தனி அறையில திராவிட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாரு பெரிய கருப்பன். ஆனா அதே பெரிய கருப்பனுக்கு 2021ஆம் ஆண்டு தேர்தலில் வாக்கு சேகரிச்சாங்க திடீர் பெண் போராளியான Kanimozhi அத்தை. இப்ப அவரு அமைச்சராகவும் இருக்காரு. இப்படிப்பட்டவருக்கு எப்படி அமைச்சரவையில இடம் கொடுக்கலாம் அப்படின்னு பொங்கல Kanimozhi அத்தை.
சமீபத்துல கூட திமுக நடத்தின ஒரு போராட்டத்துல உறுதிமொழி எடுக்கிறதுக்காக எல்லாரும் கையை நீட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்துல நின்றுட்டு இருந்த ஒரு திமுக நிர்வாகி கையை நீட்டு இருந்த ஒரு பொண்ணோட கையில இருந்து வளையல எப்படி நைஸா கட்டுறாருன்னு பாருங்க. இதுல பக்கத்துல இருக்க லேடி வேற அவன் கையை தட்டி விடுது. இருந்தும் மறுபடியும் அந்த பொண்ணோட கையை தடவிட்டு அந்த வளையல கயிட்டுறான். இதுதான் திமுகவோட லட்சணம். சமீபத்துலதான் 2021 அதிமுகவின் சரஸ்வதி பேசின ஒரு வீடியோவை பார்த்தேன். அதுல அவங்க,
அதை விட பெரிய வேடிக்கை M.K.Stalin கதை. சிலோன் லைலா ரொம்ப பெரியவங்களுக்கு தான் தெரியும், சின்னவங்களுக்கெல்லாம் தெரியாது. மரியாதைக்குரிய அமைச்சருக்கு தெரியும் சிலோன் லைலா யாருன்னு. சிலோன் லைலா மாடியிலிருந்து தள்ளிவிடப்பட்டு தற்கொலை செய்து கொண்டாள். எக்மோர்ல ஒரு லாட்ஜில், எக்மோர் லாட்ஜில். யாரால தெரியுமா? மு.க.ஸ்டாலினால. M.K.Stalin, நான் சொல்லல, இதெல்லாம் அந்த சம்பவம் நடந்து முடிந்த உடனே பத்திரிகையிலே வந்த செய்திகள்.
யார் இந்த சிலோன் லைலா அப்படின்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அவங்களுக்காக நீதி கேட்டு போராடுவாங்க Kanimozhi. அடுத்ததா இதே சரஸ்வதி Uthayanithi Stalin யாருக்காக விஷம் குடித்தாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே போல Jayalaitha ஒரு மேடையில பேசும்போது கருணாநிதியோட குடும்பத்தினர் என்னென்ன பதவிகள் இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே வருவாங்க. அப்ப அவங்க மகளின் மனம் கவர்ந்தவர் அப்படின்னு ஒருத்தர் குறிப்பிடுவாங்க. அது யாரு அப்படிங்கிறது $1 மில்லியன் கேள்வியா இருக்கு.
ஜனநாயக நாடுகள் அனைத்திற்கும் சென்று ஆராய்ச்சி செய்து பாருங்கள். எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், மகளின் மனம் கவர்ந்தவர் மத்திய அமைச்சர் என்று ஒரே குடும்பம் ஜனநாயகத்தின் பெயரால் இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு.
இறுதியா கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா வரிசையில திராவிடத்தின் குட்டி இளவரசர் மேலையும் சிலர் அபாண்டமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. வாலிப வயதுல ஒரு பெண்ணோடு இருப்பது தப்பா? இப்படி திராவிடத்தின் குட்டி இளவரசரோட புகைப்படம் சமூக வலைதளங்களை வெளியாகி பேசுபடு பொருளானதுக்கு பிறகு குட்டி இளவரசரோட தாயான Kiruthika Udhayanidhi, don't be afraid to love and express it, it's one of the ways to understand nature in its full glory அப்படின்னு ட்வீட் போட்டாங்க. அதாவது அன்பு செய்யவும் வெளிப்படுத்தவும் அச்சப்படாதே, இயற்கையை அதன் முழு தன்மையில் புரிந்து கொள்ள இது ஒரு வழியாகும் அப்படிங்கறத இதுக்கு அர்த்தம். அடடா, என்ன ஒரு அழகான திராவிட பண்பாடு, திராவிட நாகரிகம். இப்படி தங்கள் மேலேயே இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறதாலையும் தாங்களே ஒரு பாலியல் குற்றவாளி தான் அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சதாலையும் தான் இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் செஞ்சவங்க மேல பெருசா எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க போல. இதெல்லாம் பார்க்கும்போது பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு பாரதி சொன்னதுதான் நினைவுக்கு வருது. நன்றி, வணக்கம்.